இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தை வந்து இவர்களுக்கு நல்லாவே பெருகி வரும். அதே போல் இதை இவர்கள் அனுபவிக்க முடியுமானா முடியும். ஏன்னா லக்னத்தை குரு பார்க்குறாரு. அப்போ லக்னத்தை குரு பார்க்கும்போது லக்னமும் ஸ்ட்ராங் ஆகிடுது. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பாக பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை தொழிலுக்காக நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பாங்க. அவர்களுக்கு இந்த வருடம் வந்து வேலை என்பது வந்து நூறு பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசினருக்கு வந்து ஆறாம் அதிபதி புத பகவான் வராரு. அவர் போயிட்டு நல்ல ஒரு இடத்துல தான் உட்கார்றதால ஒன்றும் பெரிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்க போகிறதில்ல. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தான் கொடுக்க போறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பொருளாதாரத்தை கொடுத்தால் புதன் வந்து கெடுப்பார். எப்பவுமே இந்த குருவுக்கு புதன் ஆப்போசிட், அதே போல செவ்வாய்க்கு சுக்கிரன் ஆப்போசிட். பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனோட நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் சேர்ந்து வர்ற நாள்லையும் திருவோண நட்சத்திரம் வர்ற நாளில் நீங்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி இதெல்லாம் சேர்ந்து வந்து நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கோடீஸ்வரர் மல்டி மில்லியன்றது யாராலையும் தடுக்க முடியாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிறக்க போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நிகழ்த்த போகுது, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியிலை தேடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே சொல்வாங்க மகரம் அப்படின்னாலே தகரத்தையும் தங்கமாக்கும் அப்படின்னு சொல்வாங்க சார். நிஜமாக அவங்க தொடுகின்ற விஷயங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் தங்கமாக மாறுமா?
நீங்கள் சொன்ன வார்த்தை வந்து நல்ல ஒரு வார்த்தை மேம். மகரம் வந்துட்டு தங்கமாக்கும், தொட்டதெல்லாம் வந்து தகரத்தை கூட தங்கமாக்கும்னு சொல்கிறீங்க. அது ஏன் இந்த இடத்துல அந்த வார்த்தை எல்லாம் சம்பந்தம் இல்லாமல் ஒரு வார்த்தை வராது.
இதில் இருக்கிற நட்சத்திரங்களை நீங்கள் பார்க்கணும். இதில் இருக்கிற நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம், அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். நார்மலாகவே அவிட்டத்தில் பெண் பிறந்தால் தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் அப்படின்றது வந்து சூரியனோட நட்சத்திரமாக இருந்தாலும் குருவுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு பேர். அப்போ குருனாலே தங்கம்ன்ட்டு பேர். ரெண்டாவது அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் வந்து திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாள் பிறந்த நட்சத்திரம். அங்கே கொட்டாத தங்கம் கிடையாது. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மகர ராசியில் இருக்கிற உத்திராட நட்சத்திரத்துக்கும் சரி, திருவோண நட்சத்திரத்துக்கும் சரி, அவிட்டன் ரெண்டு பாதத்துக்குமே சரி, இதில் இன்னைக்கு இருக்கிற கோச்சார ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கிற அன்னைக்கு இருக்கிற கிரக அமைப்புகள் இந்த வருடம் என்ன மாதிரியான பலன் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசி அதிபதி சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துலயே உட்காரார். அப்போது எப்பவுமே இந்த ராசி அதிபதி நார்மலாக ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது லக்னாதிபதி ரெண்டில் இருக்காரு அப்படின்னும் போது இள வயதிலே சந் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்கன்னு பேர். அப்போ இதில் இந்த ராசி அதிபதியை வந்து சனி பகவான் ஆகி சனி பகவான் வந்து வருட பிறப்பின் போது ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பாக பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை தொழிலுக்காக நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பாங்க. அவர்களுக்கு இந்த வருடம் வந்து வேலை என்பது வந்து நூறு பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும். அதே போல் இந்த ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்கணும். அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்துட்டு இந்த ராசியவும் பார்க்குறாரு. அதே போல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ராசிக்கு பதினோராம் இடம்ன்றன லாபஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. குரு ஒரு இடத்த பார்க்குறாருன்னா அந்த இடத்த விருத்தி செய்வார். இப்போ ஒரு இடத்துக்கு ஆறாம் இடத்த குரு பார்க்கறது தப்பு தான். குரு பார்த்தா ஆறாம் இடம்ன்றது நோய் எதிரி கடன், அது கட்டுக்குள்ள வருமானா இல்லை. குரு பார்த்தா விருத்தி ஆகும். ஆனால் இங்கே வந்து குரு எங்கே பார்க்குறாருன்னா நேராக அஞ்சுல இருந்து பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ இவர்களுக்கு இந்த வருடம் வேலை கிடைச்சாலே அங்கே பொருளாதார வ வளர்ச்சின்றது வர ஆரம்பிச்சிட்டு போகுது. அப்போ பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானன்றது வந்து இவர்களுக்கு நல்லாவே பெருகி வரும். அதே போல் இதை இவர்கள் அனுபவிக்க முடியுமானா முடியும். ஏன்னா லக்னத்தை குரு பார்க்குறாரு. அப்போ லக்னத்தை குரு பார்க்கும்போது லக்னமும் ஸ்ட்ராங் ஆகிடுது. அப்படின்னும் போது இந்த வருஷம் வந்து இவர்களுக்கு லக்னாதிபதியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காரு. அதே போல் ப பஞ்சமத்தில் போய் குரு பகவானும் உட்காந்துருக்காரு. அஞ்சாம் அதிபதி ச சுக்கிர பகவானும் வந்து சனியோடவே சேர்ந்து ரெண்டாம் இடத்துல உட்கார்றது வந்து நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும். இதில் அடிஷ்னலாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த ஏழரை சனி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். ஏழரை சனியில் சனி பகவான் வந்து வக்ரகதியிலிருந்து இவ்வளோ நாள் வந்து ஜென்ம சனியாகவே, அதாவது ரொம்ப வந்து மன உளைச்சலில் இருந்தவங்க இப்போ வந்து வக்ர நிவர்த்தி பெற்றதால் ஏழரை சனி நடந்துகிட்டே இருந்தாலையும் பாத சனியாக இவர்களுக்கு வேலை செய்கிறதால பாதகம் நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடந்தாலும் இவர்கள் வந்து பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாக மாட்டாங்க. ஆனால் புதிய தொழில்கள் ஆரம்பிக்க வேண்டாம். வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் தொழிலுக்கும் ஆசை வரும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு புதிய தொழில்ன்றது வேண்டாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆல்ரெடி ஒரு தொழில் செஞ்சுட்ருக்கோம் சார், தாராளமாக அதை கண்டினியூ பண்ணலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் கூடி விரயத்தில் இருக்கிறதால திருமணத்துக்கான வாய்ப்புகள் வந்தாலும் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இதில் இருக்கிறது வந்து ஒரு திருவோணம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கும். திருவோணம் நட்சத்திரம் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளே பிறந்திருந்தாலும் அவரே வந்து பத்மாவதி தாயாரை பிரிஞ்சு தான் மேலே போய் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு சூழல். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிரக அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் கூடுவதே ஒரு தவறு, அவர் போய் விரயத்தில் உட்கார்றது ஒரு தவறான நேரம் இது. அப்படின்னும் போது இந்த திருமண வாழ்க்கை ஆல்ரெடி வந்து திருமணமானவர்கள் கணவன் மனைவி வேலை நிமித்தமாக பிரிஞ்சு இருக்கிற ஒரு சூழலை கொடுத்துரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் புதுசாக நான் வரேன்னு பார்த்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னும் போது இந்த மகர ராசியினர் மட்டும் பொருத்தன்றது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் வந்து கன்சல்ட் பண்ணி அப்புறமா முடிவு பண்ணுறது நல்லது. ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியோட கூடும்போது தேவையில்லாத ஒரு பழிச்சொற்கட்ட பேர் அவமானங்களையோ இந்த முடிவாகி நிச்சயமாகி நிற்கிற ஒரு சூழலெல்லாம் இவர்களுக்கு வந்துடும். சார் பொண்ணு பார்த்தோம் முடிவாயிடுச்சு, நாங்கள் போய் சாப்பிட்டோம், அவங்க வந்து சாப்பிட்டாங்க, அடுத்து வந்து நிச்சயம் பண்ணுறோம், மண்டபம் பேசிட்டு நின்று போச்சு சார் அப்படின்ற ஒரு சூழல் வரும். அதனால் ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேர்ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க திருமண வாழ்க்கையில். அடுத்து உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசினருக்கு வந்து ஆறாம் அதிபதி புத பகவான் வராரு. அவர் போயிட்டு நல்ல ஒரு இடத்துல தான் உட்கார்றதால ஒன்றும் பெரிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்க போகிறதில்ல. கொஞ்சம் சோம்பல் அப்படின்ற ஒரு சூழல் மட்டும்தான் இவர்களுக்கு வரும், வேற எதுவும் பெரிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராது. குழந்தைகளுடைய படிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசியை வந்துட்டு குரு பகவான் பார்த்துட்டே இருக்கிறதால நல்லாவே வந்து இந்த வருடம் இவர்கள் படிப்பாங்க. படிக்கிற குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிழக்கு செவர், எந்த சுவராக இருந்தாலுமே சரி, வீட்டில் எந்த ஒரு அறையாக இருந்தாலும் கிழக்கு சுவரை ஒட்டி அவர்களுடைய டேபிள் போட்டோ இல்லை அதன் அருகில் உட்காந்து படிக்கும்போது இவர்களுக்கு மறதி என்பது வராது. ஸோ குழந்தைங்களுக்கும் இந்த வருஷம் படிப்பு என்பது நல்லா இருக்கு. அதே போல் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலன் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்ல பலன்களாக தான் இருக்குது. திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்தா போதும். ஆனால் வாழ்க்கை முழுவதுமே நடக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் வந்துட்டு குரு பகவானாக வராரு. ஆனால் குரு வந்து பன்னிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி ஆனாலும் அவர் இந்த இடத்துல உயிர் காரகத்துவங்களை தான் விரயம் பண்ண போறாரு. அதனால பொருளாதார பாதிப்புன்றது கிடையாது. அப்போ இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தான் கொடுக்க போறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பொருளாதாரத்தை கொடுத்தால் புதன் வந்து கெடுப்பார். எப்பவுமே இந்த குருவுக்கு புதன் ஆப்போசிட், அதே போல செவ்வாய்க்கு சுக்கிரன் ஆப்போசிட். இந்த மாதிரி வரும் பொழுது குரு பகவான் இங்க உயிர் விரயத்தை தான் கொடுக்குறாரு, பொருளாதார விரயத்தை கொடுக்கல. உயிர் விரயம்னா பயந்துராதீங்க. அதாவது உயிர் காரகத்துவங்கள்னு சொல்லப்படுற இப்போ ஆசிரியரோட குரு என்றால் ஆசிரியர்னு பேர், ஆசிரியரோட கருத்து வேறுபாடுகள் மனசங்கடங்கள் வர்றது, இல்லை குருனா நம்ம வீட்டில் இருக்கிற மூதாதையர்கள்னு பேர், அதாவது மூத்தோர்கள்னு பேர், அவர்களோட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். அப்போ இந்த உயிர் காரத்துவங்களை வந்து கொஞ்சம் மன வேறுபாடுகள் வந்தாலையும் குரு வந்து இவர்களுக்கு இந்த வருடம், அதாவது இந்த வருடம்ல குரு திசையானது இவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய சூழலை தான் இருக்குது. அப்போ புதன் திசை என்பது கொடுக்காது, புதன் திசை கொடுக்காது. குரு கொடுத்தா புதன் கொடுக்க மாட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். பத்தாம் அதிபதி வந்துட்டு சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்துட்டு பத்தாம் இடம் பொருள் ஸ்தானமாக தான் வருது. அப்போ இங்கே சுக்கிர பகவானும் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய சூழல் தான் இருக்காரு. சுக்கிரன் கொடுத்தா செவ்வாய் கெடுக்கும். அப்போ சுக்கிர திசையில நிச்சயமாக பொருளாதாரம் வரும். அப்போ செவ்வாய் திசையில பொருளாதாரம் வராது இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ செவ்வாய் கொடுக்கலன்னா கேது பகவான் கொடுக்க மாட்டார். அப்போ சுக்கிரன் கொடுத்தா சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா இந்த ராசிக்கு சனி பகவான் வந்து ரெண்டாம் அதிபதி பொருள் ஸ்தானத்துக்கு வராரு. எப்பவுமே நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, லக்னாதிபதி உங்களுக்கு உயிரை மட்டும் தான் வந்து சேவ் பண்ணி வைப்பாரு, உங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியுமே வந்துட்டு சனி பகவான் வர்றதால ரெண்டாம் அதிபதியும் இவர் வந்துட்டு பொருளாதார ஸ்தானத்தில் வர்றதால இந்த இடத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் கொடுக்கக்கூடிய சூழல் தான் இருப்பாங்க. இந்த திசைகள் நடக்கும்போது பொருளாதாரம் நல்லாவே வரும். அப்போ சனி பகவான் கொடுக்குறாருனாலே வந்து நிச்சயமா ராகு பகவான் கொடுத்துருவார். அப்போ ராகு, சனி, சுக்கிரன், குரு திசை இவர்களுக்கு பொருளாதாரத்தை இந்த திசையிலெல்லாம் நல்லாவே எதிர்பார்க்கலாம். அதே போல் புதன் திசை நடக்குதா பொருளாதாரன்றது வராது. அதே போல் செவ்வாய் திசையும் கேது திசையும் இவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய சூழல்ல இல்லை. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியினர் வந்து எந்தெந்த கோயிலுக்கு போகலாம், போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முழு பலனை இவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மகர ராசியில் பிறந்து இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு கம்பல்சரி வந்து பல்லுல இஷ்யூ உண்டு. சொத்த பல்லு சார், பூச்சி பல்லு சார், அதே போல் காசு பணம் கொடுத்தோம் சார் வரல, இந்த மாதிரியான சூழலெல்லாம் இருக்கும். இல்லை சார் நான் எங்கே சார் நான் கொடுக்குற நிலைமை இருக்கேன், வாங்கிட்டேன் சார், கட்ட முடியல. அதே போல் நகையை போய் அடகு வச்சேன் சார், அதை வந்து மீட்கவே முடியலன்றவங்களாம் இந்த வருஷம் மீட்பாங்க. என்ன கோயிலுக்கு போனோம்னா விநாயகருக்கே ஒரு பல்லு உடஞ்சிருக்கும். அப்போது இவர்கள் வந்து விநாயகரை வழிபட்டு வரும்பொழுது நீங்கள் வந்து அதில் குறிப்பாக வந்து கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் போயிட்டு ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் வந்து கோசாலை பக்கமே இருக்குது, பால் வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த பாலாபிஷேகத்தை காலையில் எட்டு எட்டரை மணிக்கு பாலாபிஷேகம் நடக்கும். அவ்வளோ நேரத்துக்கு நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரிட்டன் வ வீட்டுக்கு வர்ற வழியிலே உங்களுக்கு வந்து ஃபோன் மூலமாக ஒரு நல்ல செய்தின்றது வந்துடும். பாசிட்டிவான விஷயம், நீங்கள் இதை செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை வழிபட்டு வரலாம். அல்லது கேரளாவில் போனீங்கன்னா பத்மநாப சுவாமிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பதி போனீங்கன்னா கீழே வந்து பத்மாவதி தாயார், திருப்பதியில் பத்மாவதி தாயாரை வழிபட்டு வரும் பொழுது அதிலும் குறிப்பாக பௌர்ணமி நாளில் நீங்கள் போயிட்டு வரீங்க அது அப்படின்னும் போது அதில் பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனோட நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் சேர்ந்து வர்ற நாள்லையும் திருவோண நட்சத்திரம் வர்ற நாளில் நீங்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி இதெல்லாம் சேர்ந்து வந்து நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கோடீஸ்வரர் மல்டி மில்லியன்றது யாராலையும் தடுக்க முடியாது. உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இந்த ராசியில் வருது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை தொழில்ன்றது வந்து ஒரு பாதிப்பாகவே இருக்கும் உங்களுக்கு. அதே போல் உங்கள் வம்சத்துலேயும் வந்து கொஞ்சம் ஆயில் பிரச்சனை கொண்டவர்கள் எல்லாமே உண்டு. ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம்னா அது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் பிறந்தாங்களோ அவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து நடந்த விஷயங்களெல்லாம் சொன்னாங்கன்னா அதுதான் கஷ்டத்துக்கான டெஃபினேஷன். ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் முன்னேறி வர்றவங்க தான் வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்காது, இல்லைன்னா கிடைக்காது. என்னென்னா, ஒன்று நாய் வளர்க்குறது எங்களுக்கு பிடிக்கிறது இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நாய் வளர்க்குறோம் சார், ஆனால் தங்கவே மாட்டேங்குது, ரொம்ப ஆசை வளர்க்கலான்ட்டு, ஆனால் இறந்துடுது ஓடிடுது அப்படின்ற ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கும். ஆனால் மறுபடியும் கொண்டாந்து நீங்கள் நாய் வந்து வளர்க்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், துயரங்களை, மன அழுத்தங்களை அந்த நாய் வாங்கிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவரை போயிட்டு கண்ணில் பார்த்து வழிபட்டுவாங்க. காலபைரவரை போயிட்டு கண்ணு மூடிட்டு எந்த கோயிலுமே வழிபடக்கூடாது. காலபைரவர் கண்ணில் பார்த்து நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது இந்த வருடம் வேலை, தொழில் இதெல்லாமே வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு போய் பொருளாதார வளர்ச்சின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் நல்லாவே உங்களுக்கு கிடைக்குங்க.
தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க மகர ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மட்டும் கிடையாது, உங்க வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு எந்தெந்த திசைகள் நடக்கிறதோ அதற்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், நீங்க வழிபட வேண்டிய இறைவன் என்ன, இந்த மாதிரி தெளிவான விளக்கங்களை நம்முடைய தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே பகிர்ந்துட்டார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல கும்பராசியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.